வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, நட்சத்திரம். இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் 100% உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். uthiradam natchathiram பார்த்திங்கன்னா மொதல் பாதம் மட்டும் தனுசு ராசியை உள்ளடங்கியதாக இருக்கும். அப்புறம் பாதம் 2, பாதம் 3, பாதம் 4 பார்த்திங்கன்னா மகர ராசியை உள்ளடங்கியதாக இருக்கும். இந்த நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா ரொம்பவுமே தைரியமானவங்கன்னு சொல்லலாம். அதாவது மனத்திறன் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும், தைரியமானவங்க. மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா இவங்க பார்த்துட்டெல்லாம் இருக்க மாட்டாங்க, இறங்கி உதவி செஞ்சிருவாங்கன்னு சொல்லலாம். அதாவது இவங்களை கேட்டு தான் ஒரு விஷயம் நடக்கணும்னு அவசியம் இல்லை. ஒருத்தங்க இவங்கக்கிட்ட உதவின்னு வந்து கேட்டால் தான் இவங்க உதவி செய்வாங்க நல்லா இல்லை, இவங்களே இறங்கி மற்றவங்களுக்கு உதவி செய்யும் மனசு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. பார்த்திங்கன்னா கடுமையான உழைப்பாளிகள்னு சொல்லலாம். இவங்க ஒரு காரியத்தை எடுத்து செஞ்சிட்டாங்கன்னா அதில் வெற்றி அடையிற மட்டும் இவங்களுக்கு தூக்கமே வராது. அந்த மாதிரி குணம் உள்ளவங்க. அதே போல் இவங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்து செஞ்சாலும் சரி அதில் வெற்றி பெற்றே தான் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா வெற்றியும் பெற்றுவாங்கன்னு சொல்லலாம். இவங்க ஒரு கண்ணாடி மாதிரின்னு கூட சொல்லிடலாம். அதாவது மற்றவங்க இவங்க கிட்ட என்ன ஒரு விஷயத்த காமிக்கிறாங்க, எந்த ஒரு விஷயத்த செய்கிறாங்களோ இவங்க அப்படியே ஒரு திருப்பி செய்யக்கூடிய குணத்தை உடையவங்களாக இந்த நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. அதாவது நல்லது செஞ்சால் இவங்களும் நல்லது செய்வாங்க. ஒரு வேளை கெட்டது செஞ்சிட்டாங்கன்னா, இவங்களுக்கு யாராச்சும் கெட்டது செஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கும் இதையவே திருப்பி ரிப்பீட் பண்ணிடுவாங்க அவங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அழகு சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு அதிகமாக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. இந்த வாசனை திரவியம் அடிச்சுக்கிறது, அப்புறம் பார்த்திங்கன்னா தன்னை தானே மேக்கப் போட்டு க்ளீனாக காமிச்சிக்கிறது, இது போன்ற விஷயங்கள் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். அதிகமான புத்தி கூர்மை உள்ளவங்கன்னு சொல்லணும். அதாவது ரெண்டு விஷயத்தையுமே இவங்க கலக்கி செய்வாங்க. இவங்களை தன்னைத்தானே நீட்டாகவும் காமிச்சுக்குவாங்க. புத்தி கூர்மையை வச்சு அடுத்தவங்களை எப்படி ஈர்க்கணுங்கிற யோசனை இவங்கக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். மற்றவங்களை ஈர்க்கும் குணங்களும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்க உயர் பதவிகளில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஆர்டர் போடுற இடத்துல இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதாவது ஒரு ராஜா போல் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு மாதிரி முதலமைச்சர் போல், அதாவது ஒரு உயர் அதிகாரிகளாக இருப்பாங்க. இவங்க சொல்கிறத மற்றவங்க கேட்குற இடத்துல நிறைய பேர்த்த இவங்க வச்சுக்குவாங்க. ரொம்பவுமே தைரியம் மிக்கவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையிலேயே முக்கியமான லட்சியம் என்னன்னு போய் கேட்டிங்கன்னா கௌரவத்தை காப்பாற்றுறது மட்டும்தான் சொல்லுவாங்க. இவங்களுக்கு கௌரவத்தில் ஏதாச்சும் ஒரு கஷ்டம் வந்துட்டாங்கன்னா இவங்களால தாங்கவே முடியாது. இவங்களுக்கு கௌரவம் தான் வாழ்க்கைன்னு சொல்லிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க தர்ம வழியை பின்பற்றக்கூடியவங்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் அதிகமான ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. இல்லைன்னா பக்தி சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அப்புறம் இந்த யோகா, தியானம் இது போன்ற செயல்களை ஈடுபாடு கொண்டவங்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அதையே வெளியில் பேசக்கூடிய நபர்களாக இவங்க அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இவங்க என்ன நினச்சாலும் சரி மற்றவங்களுக்காக பயப்படலாம் மாட்டாங்க. டக்கு டக்குன்னு இவங்க கருத்துக்களை மற்றவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதனாலேயே பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட கோபத்துக்கு ஆளாக்குற நிலை கூட இவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மற்றவங்க வந்து இவங்களை தப்பானவங்கன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்குது. ஏன்னா இவங்க மனசில் பட்டதையெல்லாம் டப்பு டப்புன்னு பேசிடுவாங்க. அப்புறம் கடுமையான உழைப்பையும் போடக்கூடியவங்களாக இருப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதிகமாக முயற்சி செய்யக்கூடிய நபர்களாக இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதாவது ஒரு விஷயத்தில் தோத்துட்டாங்கன்னா தோல்வியை பார்த்துட்டு அப்படியே வாழ்க்கையை போச்சு அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இவங்க கிட்ட இருக்காது. அடுத்தடுத்து முயற்சி செய்யணும், அதில் என்ன பிரச்சனை, அந்த தடையிலேருந்து மேலோங்கணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை இவங்களுக்கு ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். நிறையா விஷயங்களில் பார்த்திங்கன்னா வெற்றி அடைஞ்சிருவாங்கன்னு கூட சொல்லிடலாம். அந்த அளவுக்கு கடுமையான உழைப்பும் முயற்சியும் இவங்ககிட்ட இருக்கும். அதிகமான பேச்சு திறனும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். புத்தி கூர்மையும் இருக்குது, இந்த பேச்சு திறமையும் இருக்குது. இதனாலேயே வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிறைய வெற்றி பெற்றுருவாங்க. இவங்க பார்த்திங்கன்னா இளத வயதில் கஷ்டப்பட்டாலும் சரி, இவங்களோட நடுத்தர வயதில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை நிறையவுமே முன்னேறி போயிடுவாங்கன்னு சொல்லலாம். ஏழை வீட்டில் பிறந்தால் கூட பொருளாதாரம் விஷயங்களில் கண்டிப்பாக சிறப்பாக அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க பார்த்திங்கன்னா எப்பவுமே இவங்க வார்த்தைகளை ரொம்பவுமே சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இவங்க வார்த்தையை பார்த்திங்கன்னா சிறப்பான வார்த்தைகளை தான் யூஸ் பண்ணுவாங்க. தேவையில்லாத கண்டகடி வார்த்தைகளை இவங்க அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு கூட சொல்லிடலாம். அப்புறம் உறவினர்கள் கிட்ட ரொம்பவுமே இணக்கமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உறவுகள் மத்தியில் பார்த்திங்கன்னா இவங்க ஒரு தனிநபராக பார்க்கப்படுவாங்க. அதாவது சிறப்பான மனிதராக பார்க்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உணவை பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது எந்த உணவாக இருந்தாலும் சரி விரும்பி சாப்பிடக்கூடிய குணங்கள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக சொன்னீங்கன்னா உணவு பிரியராக கூட இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க குடும்ப நபர்களுக்காக நிறைய விஷயங்கள் தியாகம் பண்ணுற எண்ணம் இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம்.
அதாவது இவங்க அம்மா அப்பாக்காகவோ இல்லை குழந்தைகளுக்காகவோ இல்லைன்னா வாழ்க்கை துணைக்காகவோ நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா தியாகம் பண்ணுவாங்க. என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இல்லைன்னா கலைகள் துறையில் இருக்கிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா கலைகள் சார்ந்த விஷயங்களையும் ஆர்வம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா தான் நேர்மையாக நடந்துக்கிறணும் எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இவங்க அதிகமாக பொய் பேச மாட்டாங்க. ஒருவேளை பொய் பேசுனாங்கன்னா அந்த பொய்யை உண்மையாக்கி காட்டிடுவாங்க. அந்த அளவுக்கு திறமை வாய்ந்தவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்காக பார்த்திங்கன்னா மற்றவங்கள ஏமாத்துற குணம் இவங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதை ஒருத்தவங்களை பழி வாங்குற குணமோ இல்லை ஏமாற்றி தான் தான் முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இவங்க கிட்ட கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க எந்த ஒரு வேலையை எடுத்து செஞ்சாலும் சரி அதைய பார்த்திங்கன்னா பொறுமையாக செஞ்சு முடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதில் எப்படியாச்சும் வெற்றி பெற்றணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால டைமை பற்றியெல்லாம் இவங்க அதிகமாக யோசிக்க மாட்டாங்க. வெற்றியை பற்றி மட்டுமே யோசிப்பாங்க. இதனால் பார்த்திங்கன்னா மற்றவங்க ஏதாச்சும் இவங்கக்கிட்ட தப்பாக பேசிட்டாலும் கூட அதுக்காக கோபப்படாமல் பொறுமையாக இருந்து அந்த விஷயத்தில் வெற்றி அடைவாங்கன்னு உறுதியாக சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா மற்றவங்க ஏதாவது தப்புகளை செஞ்சுட்டாங்க கூட இவங்களுக்கு அதிகமாக கோபங்கள் வராதுன்னு உறுதியாக சொல்லலாம். அதாவது பொறுமையாக அந்த தப்பை சுட்டி காட்டக்கூடியவங்களாக அந்த இடத்துல இவங்க இருப்பாங்க. ஒருவேளை இவங்களே ஏதாச்சும் ஒரு தப்பை செஞ்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல தாராளமாக மற்றவங்ககிட்ட இந்த ரோசத்தையெல்லாம் காமிக்காக மன்னிப்பு கேட்டுருவாங்கன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தியாக மனப்பான்மை இருக்குது. நல்ல குணங்களும் படைத்தவங்க இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க. பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளேயே எல்லாம் கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா இவங்க நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து போயிடுவாங்க. அதனால இந்த கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லை. குடும்பத்தில் பெரிய சண்டைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதாவது மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது இவங்க ரொம்பவுமே சாதுவாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா குடும்பத்தை ரொம்பவுமே அனுசரித்து போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிறைய நல்ல பண்புகள் இவங்களுக்கு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிற பெரிய மனிதர்களாக இருக்குது பார்த்திங்கன்னா அவங்களோட கான்டாக்ட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க கிட்ட இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உயர் மனிதர்களோட கான்டாக்ட்ஸ் இவங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. uthiradam natchathiram 1ஆம் பாதம் பார்த்திங்கன்னா தனுசு ராசியை உள்ளடங்கியதாக இருக்கும். இவங்க பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கம்பீரமான ஆள்களாக இருப்பாங்க. அப்புறம் புத்தி கூர்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இவங்க வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதாவது கற்று முடிச்சுட்டாங்கன்னு இவங்க எதையுமே நினைக்க மாட்டாங்க. கற்றுக்கிட்டே இருக்கணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். குடும்ப நபர்களுக்காக நிறைய விஷயங்கள் தியாகம் பண்ணுறது பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களில் பார்த்திங்கன்னா க்ளீனாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்களாகட்டும், மரியாதை சார்ந்த விஷயங்களாகட்டும் ரொம்பவுமே க்ளீனாக இருக்கணும், நான் ஒரு உயர்ந்த மனிதனாக காணப்படணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருக்கும்.
திறமை வாய்ந்தவங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா பேச்சாற்றல் ரொம்பவுமே மிக்க நபர்களாக இவங்க இருப்பாங்க. அப்புறம் ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டுனா அந்த பிரச்சனையிலேருந்து விலகிற யுத்தி இவங்களுக்கு தெரியும்னு சொல்லலாம். அதாவது கழுவுற மீன்லேருந்து நழுவுற மீன் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பிரச்சனையை சால்வ் பண்ண பார்ப்பாங்க. அப்படி முடியலையா நழுவிடுவாங்க. uthiradam முதல் பாதத்தில் பார்த்திங்கன்னா குரு அதிபதியாக வருவார். ஆன்மீகத்தில் நிறைய ஆற்றல் கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா அட்வைஸ் பண்ணுற குணம் இவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. uthiradam natchathiram ரெண்டாம் பாதம் பார்த்திங்கன்னா மகர ராசியை உள்ளடங்கியதாக இருக்கும். சனி பகவான் பார்த்திங்கன்னா இதுக்கு அதிபதியாக வருவார். குறிப்பாக இந்த நட்சத்திர பாதங்காரங்க பார்த்திங்கன்னா அதிகமாக செலவு செய்யக்கூடியவங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஆடம்பரமான பொருட்களை பார்த்து ரொம்பவுமே ஆசைப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா குடும்ப நபர்களுக்காக செஞ்சு கொடுப்பாங்க. ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்பக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செய்யக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க சொல்லலாம். அதாவது மற்றவங்கள பற்றி பெரிதளவுகளை யோசிக்க மாட்டாங்க. அடுத்தவங்க என்ன சொல்லிடுவாங்க அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருக்காது. இவங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செயலாக மாற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு யாராச்சும் துரோகம் செஞ்சுட்டாங்கன்னு வைங்களேன், அவங்கள இவங்க பழி வாங்காமல் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த குணமும் இவங்களுக்கு இருக்குது. அதாவது இவங்க ஒரு கண்ணாடி மாதிரி தான். அடுத்தவங்க நல்லது செஞ்சுட்டா நல்லது செய்வாங்க. இவங்களுக்கு யாராச்சும் கெடுதல் செஞ்சுட்டாங்கன்னா அங்கே பழி வாங்கும் குணம் இவங்களுக்கு வந்துடும். பார்த்திங்கன்னா விரும்பக்கூடிய உணவை உண்பவராக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை மட்டுமே சாப்பிடுவாங்க. உத்திராட நட்சத்திரம் மூணாம் பாதம் பார்த்திங்கன்னா இது மகர ராசியாக உள்ளடங்கியதாக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா சனி பகவான் அதிபதியாக வருவார். பொருளாதாரத்தில் பார்த்திங்கன்னா சிறப்பாக அமையறதுக்கு இவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் ரொம்பவுமே நாட்டங்கள் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். இவங்களும் பார்த்திங்கன்னா அந்த கௌரவ விஷயத்தில் ரொம்பவுமே ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களும் ஒரு கண்ணாடி மாதிரி தான். இவங்களுக்கு நன்மை செஞ்சால் நன்மை செய்வாங்க, ஒரு வேளை தீமை செஞ்சுட்டா அங்கே பழி வாங்குற குணம் இவங்களுக்கும் இருக்குது. நினச்ச காரியத்தை நடத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது கோபக்காரராகவும் இருப்பாங்க. அப்புறம் பிடிவாத குணம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உணவு பிரியராகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மற்றவங்களை நினச்சி அதிகமாக கவலைப்பட மாட்டாங்கன்னு இவங்களை பார்த்து சொல்லிடலாம். மற்றவங்க தன்னை ஏதாச்சும் தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இவங்களுக்கு கிடையாது. இவங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செயலாக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. உத்திராட நட்சத்திரம் நாலாம் பாதம் பார்த்திங்கன்னா இதுவும் மகர ராசி உள்ளடங்கியதாக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா குரு அதிபதியாக வருவார். இவங்களும் பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதிகமான தைரியசாலிகள்னு சொல்லலாம். குடும்ப நபர்களுக்காக நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்து போகிற எண்ணங்கள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மற்றவங்களுக்கு உதவி செய்யறங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது முதல்ல நான் சொன்னேன், ஒருத்தவங்க உதவி கேட்டு தான் செய்யணுங்கிற கிடையாது. இவங்க தானாகவே மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா இறங்கி வேலை செய்கிற குணம் இந்த நாலாம் பாதக்காரங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். இப்போது நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் 100% அப்படியே பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொன்ன விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.